الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تدركه الأبصار. فقال النبي صلى الله عليه وسلم: أما إنكم سترون ربكم كما ترون هذا القمر فلا تضامون في رؤيته، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் நடந்துள்ளன.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அத்தனை விஷயங்களையும் சீரத்துடைய கிதாபுகளிலே பல்லாயிரம் கிதாபுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ரஜபுடைய இருபத்தி ஏழாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கிய நிகழ்வு ஒன்று நடந்தது. அந்த நிகழ்வை மிஅராஜுடைய பயணம் என்பதாக சீரத்து ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்றார்கள். அங்கிருந்து ஏழு வானங்களை கடந்து சென்றார்கள். பிறகு சிதரத்துல் முன்தஹா என்று சொல்லக்கூடிய இடத்தையும் அடைந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வை நெருங்கினார்கள், அல்லாஹ்வை பார்த்தார்கள், பேசினார்கள். இது அனைத்தும் உண்மை என்பதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தது, பேசியது, அல்லாஹுக்கு நெருக்கமாக இருந்தது எல்லாமே உண்மையான விஷயம்தான். இந்த உலகத்தில் நடந்த ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே எவ்வாறு நாம் இப்பொழுது ஒருவர் ஒருவருக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிறோமோ, ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டிருக்கிறோமோ, அதுபோல அல்லாஹுவை பார்த்தார்கள், அல்லாஹ்விடத்திலே பேசினார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசினான். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்பது உண்மையான விஷயம். மிஅராஜுடைய நிகழ்வை முன்வைத்து பல்வேறு படிப்பினைகளை, பல்வேறு மார்க்க விளக்கங்களை உலமாக்கல் கிதாபுகளிலே பதிவு செய்யும் பொழுது மிஅராஜுடைய நிகழ்விலே நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தது என்பது உண்மையான விஷயம். இந்த உலகத்திலே அல்லாஹ்வை எல்லோரும் உண்மையான கண்களை கொண்டு பார்க்க முடியுமா? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மனிதராலும் அல்லாஹுவை உண்மையான கண்ணை கொண்டு இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. இதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், லா துதுரிகுல் அபஸார், பார்வைகள் அல்லாஹ்வை அடைந்து கொள்ள முடியாது. இதற்கு முஃபஸ்ஸிர்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து, இந்த உலகத்திலே யாராலும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. லா துதுரிகுல் அபஸார், எந்த கண்களும் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதுதான் உண்மையான விஷயம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸை சொல்வார்கள், வஅலமு அன்னக்கும் லன் தரவு ரப்பக்கும் ஹத்தா தமூத்து. வஅலமு அன்னக்கும் லம் தரவு ரப்பக்கும் ஹத்தா தமூத்து, நீங்கள் மௌத்தாகும் வரை இந்த உலகத்திலே அல்லாஹ்வை பார்க்க முடியாது. யாராக இருந்தாலும் இந்த உலகத்திலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். உண்மையிலேயும் அப்படித்தான் நடந்திருக்கிறது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு நிகழ்வை குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தூர்மலைக்கு செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது முப்பது நாட்கள் நோன்பு வைத்தார்கள். பிறகு மீண்டும் பத்து நாட்கள் நோன்பு வைத்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வை தூர்சினா மலையிலே சந்தித்தார்கள். அல்லாஹ் தௌராத்துடைய வேதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் வேதத்தை வாங்கி கொண்டு தங்களுடைய சமுதாய மக்களை வந்து சந்தித்தார்கள். இந்த வேதம் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது என்பதாக சொன்ன பொழுது சமுதாய மக்கள் சொன்னார்கள், மூசாவே, இது அல்லாஹ்தான் கொடுத்தான் என்பதை நாங்கள் நம்ப மாட்டோம். இந்த தௌராத்தை அல்லாஹ்தான் கொடுத்தான் என்பதை நாங்கள் நம்ப மாட்டோம். எங்களிடத்திலே அல்லாஹ் நேரடியாக சொல்ல வேண்டும்.
இது நான் கொடுத்த வேதம்தான், மூசா அவர்களுக்கு நான் கொடுத்தது என்பதாக அல்லாஹுவே சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் நம்புவோம் என்பதாக சொன்ன பொழுது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திலே எழுபது பேரை தேர்வு செய்தார்கள். எழுபது பேரை அழைத்து கொண்டு தூர்மலைக்கு செல்கிறார்கள். அங்கு சென்றதற்கு பிறகு அல்லாஹுடைய ஒரு சப்தம் வருகிறது, இது நான் கொடுத்த வேதம்தான், இந்த தௌராத் நான் கொடுத்த வேதம்தான், அல்லாஹ் பேசுகிறான். அப்பொழுதும் அந்த சமுதாய மக்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா மூசா லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். யா மூசா லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். மூசாவே, அல்லாஹ் பேசுகிறான் என்பதாக சொல்கிறீர்கள், இதையும் நாங்கள் நம்ப மாட்டோம், அல்லாஹ்வை நாங்கள் பகிரங்கமாக பார்க்க வேண்டும். லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன், அல்லாஹுவை கண்கூடாக பகிரங்கமாக பார்த்தால் மட்டும்தான் நாங்கள் நம்புவோம் என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து சென்ற எழுபது பேரும் சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு இடியை இறக்கி வைத்தான், ஒரு பெரிய சப்தம். அந்த எழுபது பேரையும் அந்த இடி அழித்தது. ஃபஅகதத்குமுஸ் ஸாஇகத்து வஅன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பேரிடி அவர்களை பிடித்தது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். இந்த உலகத்திலே இருந்து கொண்டு யாரும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, எந்த நபியும் பார்த்தது கிடையாது. சாதாரண மக்கள் அல்ல, எத்தனை நபிமார்கள் வந்திருக்கிறார்களோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு வரை எத்தனை நபிமார்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார்களோ யாருமே அல்லாஹ்வை இந்த உலகத்திலே இருந்து பார்த்தது கிடையாது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறையும் சொல்லி காண்பிக்கிறது குர்ஆன். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பேசுவார்கள். அல்லாஹ் ஒரு சிறு விரைய விஷயத்தை பற்றி கேட்டால் நீண்ட நேரம் பேசுவார்கள் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு பட்ட பெயர் உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹலீலுல்லா என்பதாக சொல்லப்படுவதை போல ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீமுல்லாஹ் என்று சொல்வதுண்டு. அல்லாஹோடு அதிகமாக உரையாடியவர்கள். சின்ன ஒரு விஷயத்தை அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டவர்கள் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் கேட்டான், வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே கையில என்ன வைத்திருக்கிறீர்கள்?
கையிலே என்ன இருக்கிறது, என்ன வைத்திருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கும் பொழுது கையிலே இருப்பது இதுதான் என்று பதில் சொன்னால் போதுமானது. அமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே கையிலே என்ன இருக்கிறது, பதில் இது போதும். கால ஹிய அசாய், அல்லாஹ்வே இது என்னுடைய கைத்தடி என்று சொன்னால் போதும். ஆனால் அத்தோடு நிப்பாட்டவில்லை. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரிவாக பேசுகிறார்கள். அல்லாஹோடு பேச வேண்டும் என்ற ஒரு ஆசை யாருக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஒரு சிஎம்ஐ சந்தித்து பேச வாய்ப்பு கிடைத்தால் பெருமையை நினைக்கிறோம். உலகத்திலே ஒரு பெரிய ஒரு பதவியிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனை போய் சந்தித்து பேச வாய்ப்பு கிடைத்தால் ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறோம். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயம் நடிகர்களை சந்திப்பதை பெருமையாக நினைக்கிறது, நடிகைகளை சந்தித்து பேசுவதை பெருமையாக நினைக்கிறது. கேவலமான ஒரு நிலை. அல்லாஹோடு பேசக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் பொழுது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்ட கேள்வி, வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாகவே உங்களுடைய கையிலே என்ன? கால ஹியா அசாய், போதும் பதில். இது கைத்தடி யா அல்லாஹ் என்று சொல்லி இருந்தால் போதுமானது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹோடு பேச்சை துண்டிக்க விரும்பவில்லை, தொடர்ச்சியாக பேசினார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, பதினாறாவது ஜுசுவிலே அல்லாஹ் பதிவு செய்கிறார், அதவக்கஉ அலைஹா வ அஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உஹ்ரா. நிறைய செய்திகளை சொல்கிறார்கள். இப்படி பேசி பேசி எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் பேசுவார்கள். பேசக்கூடிய ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆசை, அல்லாஹ்வை பார்த்தால் நன்றாக இருக்கும். பேசி பேசி அல்லாஹ்வை இந்த உலகத்திலே இருந்து கொண்டே பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். ரப்பி அரிணி அந்தொரு இலைக்க, அல்லாஹ்வே உன்னை பார்க்க வேண்டும். ரப்பி அரிணி அந்தொரு இலைக்க, அல்லாஹ் உன்னை காட்டேன், நான் பார்க்க வேண்டும். ரப்பி உன்னை நீ என்னிடத்திலே காட்டு, நான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொன்னான், லன் தரானி, மூசாவே இந்த உலகத்திலே என்னை பார்க்க முடியாது. அல்லாஹ் சொன்ன வார்த்தை லன் தரானி, இந்த உலகத்திலே இருந்து கொண்டு என்னை நீ பார்க்க முடியாது. அப்படி பார்ப்பதாக இருந்தால் வலாக்கின் உந்துர் இலல் ஜபலி ஃபைனிஸ்தகர்ர மக்கானஹு ஃபஸௌஃப தரானி. இந்த மலையிலே இந்த ஒரு பாறை இருக்கிறது, அந்த பாறையை வேண்டுமானால் பாருங்கள். அந்த பாறையிலே என்னுடைய பிரகாசத்தை இறக்குவேன், நூரை இறக்குவேன். அந்த பாறை அப்படியே இருந்து விட்டால் நீங்கள் என்னை பார்த்து விடலாம். அல்லாஹ் தன்னுடைய நூரை இறக்குகிறான். இறக்கிய உடனேயே குர்ஆன் சொல்கிறது, ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கன். அல்லாஹுடைய நூறு இறங்கிய உடனேயே அந்த பாறை, வலுமையான சக்தியுள்ள அந்த பாறை சுக்கு நூறாக ஆனது. இந்த காட்சியை பார்த்த மூசா அவர்கள் மயக்கமுற்று விழுந்தார்கள். வஹர்ர மூசா ஸஈகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயக்கமுற்று இருந்தார்கள். இந்த உலகத்திலே மூசாவும் பார்க்க முடியாது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பார்க்க முடியாது, எந்த நபியும் பார்க்க முடியாது. அப்படி இந்த உலகத்திலே இருந்து கொண்டே நேரடியாக பார்க்க நினைப்பது என்பது ஒரு தவறான காரியம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயக்கம் தெளிந்ததற்கு பிறகு அல்லாஹ்வை பார்த்து சொன்னார்கள், ஃபலம்மா அஃபாக கால சுபஹானக துபுது இலைக வ அன அவ்வலுல் முஃமினீன். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவானதற்கு பிறகு சொன்னார்கள், அல்லாஹ் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன், இந்த உலகத்திலே இருந்து கொண்டே உன்னை பார்க்க வேண்டும் என்பதாக சொன்னது ஒரு தவறான விஷயம் என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். இந்த கண்ணை வைத்து இந்த உலகத்திலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். மேராஜுடைய ஒரு படிப்பினை நாம் பார்த்திருப்போம். ஒரு நிகழ்விலே இந்த விஷயத்தையும் பார்த்திருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிலிருந்து திரும்ப வருவார்கள். ஒவ்வொரு வானமாக வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள், அல்லாஹ் என்ன அன்பளிப்பு கொடுத்தான் என்பதாக கேட்கும் பொழுது, ஐம்பது நேரம் என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஐம்பது நேரம் தொழுகையை என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய சமூகத்திலே நிறைய பட்டிருக்கிறேன், என்னுடைய சமுதாய மக்களிடத்திலே அல்லாஹ்வுடைய கடமைகள் எந்த லட்சணத்துக்கு இருந்தது என்பதை நான் பட்டிருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். பெருமானார் அவர்களை வேண்டாம், அல்லாஹ்விடத்திலே போய் குறைத்து வாருங்கள். ஐம்பது நேர தொழுகை உங்களுடைய சமுதாயம் நிச்சயமாக தொழ மாட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே செல்லுங்கள், குறைத்து கேளுங்கள். அல்லாஹ் அஞ்சு குறைத்து நாற்பத்தைந்தாக ஆக்கினார். திரும்ப போங்கள் என்பதாக சொன்னார்கள். போனார்கள். திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பத்தி ஐந்தை அல்லாஹ் நாற்பதாக ஆக்கினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடவில்லை, திரும்ப போங்கள். நாற்பத்தைந்து முப்பத்தைந்தாக மாறி நாற்பது முப்பத்தைந்து இப்படியே குறைத்து குறைத்து கடைசியாக ஐந்து வந்து நின்றது. ஐம்பது ஐந்தாக குறைக்கப்பட்டது. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பொழுதும் விடவில்லை. ஐந்து வேண்டாம் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்து தொழ மாட்டார்கள் என்று அன்று மூசா சொன்னது இன்று எவ்வளோ உண்மையான விஷயம். ஐந்து வக்து தொழுகை அல்ல, வாரத்திற்கு ஒரு தொழுகை தொழக்கூடியவர்கள் இந்த உம்மத்திலே உண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வருடத்திலே ஈதுடைய மைதானத்தை மட்டும் பார்க்கக்கூடிய முஸ்லிம்களும் இந்த உலகத்திலே உண்டு. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், திரும்ப போங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெட்கமாக இருக்கிறது.
ஐம்பது கொடுத்து அல்லாஹ்விடத்திலே குறைத்து குறைத்து அஞ்சு வந்ததற்கு பிறகு அந்த அஞ்சையும் குறையா அல்லாஹ் என்பதாக கேட்பதற்கு வெக்கமாக இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. இங்கே ஒரு விளக்கத்தை எழுதுவார்கள். திரும்ப திரும்ப ஏன் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பினார்கள்? மூசா அவர்களால் அல்லாஹ்வை இந்த உலகத்திலே பார்க்க முடியவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அல்லாஹுவை இந்த உலகத்திலே பார்க்கவில்லை. ஆனால் அந்த பாக்கியம், அந்த வலிமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களுக்கு உண்டு. அல்லாஹுவை நேரடியாக பார்த்த கண் நபியினுடைய கண். அந்த கண்ணை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை போய் பார்ப்பார்கள், திரும்ப போவார்கள், அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அந்த கண்ணை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலில் தான் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்ப திரும்ப அனுப்பினார்கள் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் எழுதுவார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் விளக்கம் எழுதுவார்கள். இந்த உலகத்திலே இருந்து கொண்டு இதே கண்ணால் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய சக்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆம், கனவிலே வேண்டுமானால் பார்க்கலாம், நிஜ கண்ணால் பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் நிறைய தடவை அல்லாஹ்வை கனவிலே பார்த்திருக்கிறார்கள், பல தடவை பார்த்திருக்கிறார்கள். ஹதீஸு கிதாபுகளில் அந்த நிகழ்வுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதானி ரப்பி அஸ்ஸ வஜல் ஃபி அஹ்சனி சூரத்தின். ஒரு தடவை அழகான உருவத்தில் அல்லாஹ் வந்தார். அல்லாஹ்வுடைய உருவம் எப்படி இருக்கும் சிந்திக்க கூடாது. அல்லாஹ்வை பற்றி அவனுடைய சிஃபாத்துகளை சிந்திக்கலாம். அல்லாஹ் எப்படி இருப்பான், கை இருக்குமா, கால் இருக்குமா, உடல் இருக்குமா, இது பற்றி சிந்திக்க கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை. அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய ரப்பு அழகான தோற்றத்திலே என்னிடத்திலே வந்தான். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னான், யா முஹம்மத் ஹல் தத்ரி ஃபீம யக்தஸிமுல் மலஉல் அலா. முஹம்மது அவர்களே, உயர்ந்த மலக்குகள் இருக்கிறார்கள் ஒரு ஜமாத்தார்கள், அவர்கள் எந்த அமல்களுடைய விஷயத்திலே போட்டி போடுகிறார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யா அல்லாஹ், எனக்கு தெரியாது. கனவிலே அல்லாஹுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உரையாடுகிறார்கள். உயர்ந்த மலக்குகள் எந்த அமல்களுடைய விஷயத்திலே போட்டி போடுகிறார்கள் என்பதாக அல்லாஹ் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தெரியாது யா அல்லாஹ். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய கரத்தை என்னுடைய நெஞ்சிலே இரண்டு மார்பகங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தன்னுடைய கரத்தை வைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த கரம் வைத்ததனுடைய குளிர்ச்சியை என்னுடைய நெஞ்சு முழுவதும் நான் அடைந்து கொண்டேன். அதற்கு பிறகு அல்லாஹ் என்னிடத்திலே கேட்டான், முஹம்மது அவர்களை இப்பொழுது சொல்லுங்கள்.
என்னுடைய நபியை இப்பொழுது சொல்லுங்கள், உயர்ந்த மலக்குகள் எதற்காக வேண்டி போட்டி போடுகிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹ்தஸிமூன ஃபில் கஃபாராத்தி வத்தரஜாத்தி, பாவங்களை அழிக்கக்கூடிய அமல்களுடைய விஷயத்திலேயும் அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அமல்களுடைய விஷயத்திலேயும் உயர்ந்த மலக்குகள் போட்டி போடுகிறார்கள். பாவத்தை அழிக்கக்கூடிய மூன்று காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸ் அப்படியே கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய மூன்று அமல்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மக்ஸு ஃபில் மசாஜித் வல் மஷ்யு அலல் அக்தாம் இலல் ஜமாஅத்தி வ இப்லாகுல் உலூஇ ஃபில் மகாரி. மூன்று காரியங்கள், தொழுகைக்காக முன்பே வந்து அமர்ந்து தங்கி இருப்பது, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்காக வேண்டியும் இக்காமத்துக்கு முன்பதாகவே பள்ளியிலே வந்து அமர்ந்து எப்பொழுது இக்காமத்து சொல்லப்படும் என்பதாக காத்திருப்பது, இது ஒரு அமல், பெரும் பெரும் பாவங்களையும் அழித்துவிடும். இரண்டாவது வல் மஷ்யு அலல் அக்தாம் இலல் ஜமாஆத்தி, ஜமாத்துடைய தொழுகைக்காக வேண்டி நடந்து வருவது, இதுவும் பாவங்களை அழித்துவிடும். மூன்றாவது சொன்னார்கள் வயிப்லாகுல் உலூஇ ஃபில் மகாரி, சிரமமான நேரங்களிலே ஒலுவை பரிபூர்ணமாக செய்வது, சுன்னத்துகளை பேணுவது. வெயில் காலத்திலே ஒலு செய்வது ஒரு பெரிய விஷயம் அல்ல. குளிர் காலத்திலே தஹஜ்ஜுத்திலே ஒலு செய்வது சாதாரணமான விஷயம் அல்ல பெருமக்களே. குளிர் காலத்திலே எழுந்திருத்து ஃபஜ்ருக்கு ஒலு செய்வது சாதாரணமான விஷயம் அல்ல. சில நேரங்களிலே மக்ரிபிலேயே கடுமையான குளிர் ஆரம்பித்துவிடும். மக்ரிபுக்கு ஒலு செய்வது, இஷா தொழுகைக்காக வேண்டி ஒலு செய்வது, இதெல்லாம் பாவங்களை அழித்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய காரியங்கள், வத்தரஜாத்து பத்லு தஆம், ஏழைகளுக்கு உணவளிப்பது, வ இஃப்ஷாஉ ஸலாம், சலாமை பரப்புவது, வஸ்ஸலாத்து பில்லைல் வன்னாசு வன்னாசு நியாமுன், எல்லா மக்களும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இரவு நேரத்தில் எழுந்திருத்து தொழுகுவது, இந்த மூன்று காரியங்களும் அந்தஸ்துகளை அதிகமாக உயர்த்தி தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே அல்லாஹ்வை பார்த்து வாங்கிய அமல்கள் இதெல்லாம். சாதாரண மனிதர்கள், இறை நெருக்கம் பெற்றவர்களும் இந்த உலகத்திலே கனவிலே அல்லாஹ்வை பார்த்திருக்கிறார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூறு தடவைக்கும் அதிகமாக அல்லாஹ்வை கனவிலே பார்த்திருக்கிறார்கள். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதிகமாக அல்லாஹ்வை கனவிலே பார்த்திருக்கிறார்கள். ஒரு தடவை அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா ரப்பு பிமாதா யன்ஜுல் இபாத் யௌமல் கியாமா. அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவிலே அல்லாஹ்வை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ்வை நாளை மறுமை நாளிலே அடியார்கள் ஈடேற்றம் பெறக்கூடிய நல்ல அமல் எது?
அல்லாஹ் சொன்னான், திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை அதிகமாக ஓதுவது. நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதனுடைய ஈடேற்றத்திற்கு முக்கியமான அமல் அல்லாஹ் சொல்லி கொடுத்த அமல் இது. கனவிலே அல்லாஹ் சொல்லி தருகிறான், திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை அதிகமாக ஓதுவது. அஹ்மது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி திரும்ப கேட்டார்கள், குர்ஆனை விளங்கி ஓத வேண்டுமா, விளங்காமல் ஓத வேண்டுமா? அல்லாஹ் சொன்னான், விளங்கி ஓதினாலும் சரி, விளங்காமல் ஓதினாலும் சரி, குர்ஆனை தொடர்ச்சியாக ஓதுவது நாளை மறுமை நாளிலே ஈடேற்றத்தை தரும் என்பதாக அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் கனவிலே சொன்னது. இந்த உலகத்திலே யாரும் அல்லாஹ்வை நேரடியாக இந்த கண்களை கொண்டு பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட சக்தி இந்த கண்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களுக்குத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலேயே இதே கண்களை கொண்டு அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மிஅராஜுடைய நிகழ்வின் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் நாளை மறுமை நாளிலே இன்ஷா அல்லாஹ் மூமின்களுக்கு அல்லாஹு தஆலா அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவான். இது உண்மையான விஷயம். உஜூஹு யௌம இதின் நாதிரத்துன் இலா ரப்பிஹா நாதிரா. நாளை மறுமை நாளிலே சில முகங்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை எப்படி பார்ப்பார்கள் என்பதை விளக்கினார்கள். அமா இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஹாதல் கமர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் உலகத்தினுடைய எந்த பகுதியிலே இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படி சந்திரனை பார்க்கிறார்களோ, சந்திரனை பார்ப்பதிலே எந்த நெருக்கடியும் ஏற்படுவது கிடையாது. பூமியினுடைய எந்த பகுதியிலே இருந்தாலும் சந்திரனை பார்க்க முடியும். அதுபோல சொர்க்கத்து வாசிகள் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அதையும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வை பார்ப்பதுதான் சொர்க்கத்திலே கிடைக்கக்கூடிய மகத்தான நிஅமத். ஹௌருல் ஈன்கள் அல்ல, அங்கு கிடைக்கக்கூடிய மதுபானங்கள் அல்ல, அங்கு ஓடக்கூடிய தேனாறுகள் கிடையாது, பாலாறுகள் கிடையாது. எத்தனையோ கனிவர்க்கங்களை அல்லாஹ் கொடுப்பான். எல்லா இன்பமும் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாகவே சொல்வார்கள், எல்லாத்தையும் மறந்து விடுவார்கள். சொர்க்கத்திலே அத்தனையும் அனுபவித்ததற்கு பிறகு அல்லாஹ் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான், அமல்களுடைய தரஜாவை பொறுத்து. சில பேர் காலையிலும் மாலையிலும் அன்றாடம் பார்ப்பார்கள், சிலர்கள் வாரத்திலே ஒரு நாள் மட்டும்தான் பார்ப்பார்கள் அல்லாஹ்வை, சிலர்கள் வருஷத்திலே ஒரு தடவை தான் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். சொர்க்கத்திலே அமல்களை பொறுத்து மோமின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய பாக்கியம் நாளை மறுமை நாளிலே எல்லா நிஅமத்துகளை விட உயர்ந்த நிஅமத் அல்லாஹ்வை பார்ப்பது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்படி இருந்தும் கூட சில மனிதர்கள் குஃபார்கள், ஈமான் இல்லாதவர்கள் நாளை மறுமையிலே இருந்தாலும் கூட அல்லாஹ்வை பார்க்க முடியாது. ஈமான் உள்ளவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். காஃபிர்கள் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. கல்லா இன்னகும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹ்ஜூபூன். அந்த காஃபிர்கள் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள் என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ஆசை வேண்டும், அல்லாஹ்வை சந்திப்பதே ஆசைப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக லஸ்ஸத்தன் நத்ரி இலா வஜ்ஹிகல் கரீம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆவை செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய திருமுகத்தை பார்ப்பதில் ஒரு சுவையை தந்தருள், ஒரு இன்பத்தை தந்தருள் என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். வல்ல அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. நாளை மறுமை நாளிலே அன்றாடம் அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சேலம்.